வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மும்மொழி கொள்கையை பற்றி இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அண்ணாமலை ப்ரெஸ் மீட்டில் சான்றுகளோடு ரொம்ப அழகாக கேள்வி எழுப்பியிருக்காப்புல. ஜோசப் விஜய் பேரில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, விஜயோட குழந்தைங்கள்லாம் எங்கே படிக்குது, எங்கே படிச்சுது, சாரி எங்கே படிச்சுது, அதே போல் சீமானோட குழந்தை எங்கே படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாப்புல. ஒரு வருஷம் முன்னாடி ஒரு நிருபர், ஒரு ஆங்கில ஊடகத்தோட நிருபர் வந்து சீமான் கிட்ட மைக்கை நீட்டி ஆங்கிலத்தில் ஒரு கேள்வி கேட்குறாப்புல. எப்போவுமே சீமான் வந்து ஆய் உய் அப்படின்னு சொல்லி பேசுவார்ல, ரொம்ப தன்னம்பிக்கையோடு பேசக்கூடியவர் வந்து சீமான், அதை நான் வந்து மறுக்கவே மாட்டேன். ஆனால் அன்னைக்கு ஆங்கிலத்தில் ஒரே ஒரு கேள்வியை மைக்கை நீட்டி கேட்கும்போது சீமான் என்ன பண்ணுறாப்புலன்னா, அவருடைய தன்னம்பிக்கை குறைந்து தூரத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய மனைவி கயல்விழியை பார்க்குறாப்புல. அப்புறம் I don't know அப்படின்னு தடுமாறுறாப்புல. அந்த இடத்துல தன்னம்பிக்கை பூஜ்ஜியமாக இருக்குது. அதே போல் ஐபிஎஸ் வருண்குமார், இவர்கிட்ட எப்போவுமே இந்த திமிரும் ஆணவமும் அதிகம். ஏன்னா ஒருவேளை அவர் இந்த படித்த பரம்பரையில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரோட அப்பா அம்மா, அவருடைய தாத்தா பாட்டிலாம் நல்லா படித்தவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஐபிஎஸ் வருண்குமாரோட ஃபேமிலி அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வருண்குமார் சமீபத்தில் சீமானை கிண்டல் அடிக்கிறார் ஒரு ப்ரெஸ் மீட்டில். எப்படி கிண்டல் அடிக்கிறாரு அப்படின்னா, சீமானுக்கு ஃபேக் ஐடி அப்படின்னு கூட சொல்ல தெரியல, ஃபேக் ஐடி அப்படின்றாரு அப்படின்னு சொல்கிறதுக்காக, அப்படின்னு சீமானை கிண்டல் அடித்ததுக்காக வருண்குமாரை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நான் சீமானுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுகிறது. சீமான் ஒரு குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர், சிவகங்கையில் அரணையூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழ் மீடியத்தில் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வறுமையான ஒரு குடும்பம், முதல் தலைமுறை பட்டதாரி, தமிழ் மீடியத்தில் படித்த பொண்ணு, ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வளர்ந்த ஆள். அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரே ஒரு டிகிரி படித்ததே பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் சவுத் சைடில் வந்து ஆங்கில வார்த்தைகளோட உச்சரிப்பு அப்படி தான் இருக்கும். வருண்குமாருக்கு நான் சொல்ல விரும்புகிறது இதுதான், சவுத் சைடில் ஆங்கில வார்த்தைகளோட உச்சரிப்பு அப்படி தான் இருக்கும். அது சீமானுக்கு மட்டும் கிடையாது, நல்லா படித்தவங்களுக்கே அப்படி தான் வரும். அதனால் வறுமையில் முதல் தலைமுறை பட்டதாரியாக படித்தவங்களாம் வருண்குமார் கிண்டல் அடிக்கிறத நிறுத்திக்கணும். ஆனால் அதே நேரத்தில் சீமான் தன்னுடைய தவறை வந்து திருத்திக்கணும். அதாவது தான் தான் சரியாக படிக்கலை, தமிழ் மீடியத்தில் ஒரு டிகிரி படிச்சுட்டு கஷ்டப்படுறோம், இன்றைக்கி ஆங்கிலத்தில் ஒரே ஒரு கேள்வி கேட்டு மைக்கை நீட்டும்போது தடுமாறுறோம், பயப்படுறோம், சப்போர்ட்டுக்கு தன்னுடைய மனைவியை கூப்பிடுறோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து சீமானுக்கு வரணும். மற்ற மொழிகளை கற்றுக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? அண்ணாமலை நியாயமாக ஒரு கேள்வி கேட்குறாப்புல, வடக்கு பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் வந்து ஹிந்தியில் கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க? எனக்கு ஒரு டீ கொடுங்க, 2 பஜ்ஜி கொடுங்கன்னு சொல்லிட்டு எப்படி நீங்கள் வந்து ஹிந்தியில் கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறது நியாயமானது. ஏன்னா நான் அந்த கஷ்டத்தை வந்து அனுபவிச்சிருக்கேன். நார்த் சைடு தனியாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு ஒரு பொருளை ஹிந்தியில் கேட்டு வாங்கி சாப்பிட முடியாமல் அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால் அண்ணாமலை சொல்கிறதுல தப்பே கிடையாது. அதே போல் நிருபர்கள்லாம் அண்ணாமலை கிட்ட என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பீகாரில் இருந்து வந்தவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து வயிற்று பொழப்புக்காக வேலை வாய்ப்பை தேடி வந்திருக்காங்க, வறுமைக்கு வந்திருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஹிந்தி படிச்சுட்டு என்ன கிழிச்சாங்க, பீகாரில் வந்து மைத்திலின்னு ஒரு லாங்குவேஜ் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிருபர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மைத்திலி அப்படின்ற அந்த மொழி வந்து எதுலேருந்து, எந்த வார்த்தையிலேருந்து உருவாச்சு அப்படின்னா, மிதிலை, மிதிலா நகர், அதாவது சீதை பிறந்து வளர்ந்த ஊருன்னு நினைக்கிறேன். அதாவது சீதைக்கும் ராவனுக்கும் சுயவரம் நடக்குது இல்லையா, சீதைக்கு சுயம்வரம் நடந்த ஊர் வந்து மிதிலைன்னு நினைக்கிறேன். அந்த மிதிலை அப்படிங்கிற அந்த வார்த்தையிலிருந்து உருவானதான் மைத்திலி. உண்மையை சொல்லணும்னா சீதைக்கு மைத்திலின்னு ஒரு பேர் இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் பீகாரில் மைத்திலி அப்படின்றது ஒரு தாய்மொழி அப்படின்னு அண்ணாமலை வந்து ரொம்ப அழகாக விளக்கம் கொடுத்துருக்காப்புல. அதே போல் பீகார்லேருந்து வந்தவெல்லாம் முட்டாள் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் நாம் சொல்கிறோம், உண்மைதான். அதே போல் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வயிற்று பொழப்புக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன். திருப்பியும் சொல்கிறேன், நிருபர்கள் அண்ணாமலை கிட்ட என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, பீகார் உத்தரப்பிரதேசத்துலேருந்து எதுக்காக ஹிந்தி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி வர்றாங்க அப்படின்னு அவங்க கேட்குறதுல தப்பே கிடையாது. இந்த இடத்துல நான் ஒரு முக்கியமான தகவலை சொல்ல விரும்புகிறேன். பீகார்லேருந்து படிச்சுட்டு வந்தவங்களாம் முட்டாளுன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, ஒரு காலத்தில் வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னா நாலந்தா பல்கலைக்கழகம். இந்த நாலந்தா அப்படின்னா என்னென்னா, உலகத்திற்கு அறிவு கொடை கொடுத்த ஒரு பல்கலைக்கழகம் தான் நாலந்தா பல்கலைக்கழகம். இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பல பேர் வந்து படிச்சிருக்காங்க. அந்த காலத்திலேயே வந்து 9 9 மாடிகளை கொண்டது, 9 அடுக்குகளை கொண்டது அப்படின்ற மாதிரிலாம் அந்த அளவுக்கு பில்டிங் கட்டியிருந்தாங்க அப்படின்லாம் நான் வரலாறுல படிச்சிருக்கிறேன். எல்ஐசி பில்டிங்கை பார்த்தே நாம் வியக்கிறோம் இல்லையா? ஆனால் அதுக்கு முன்னாடியே 9 அடுக்குகளை கொண்டதாக நாலந்தா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அது படையெடுப்பில் தான் அழிஞ்சுது. அந்த நாலந்தா பல்கலைக்கழகம் வந்து அந்நிய படையெடுப்பால் தான் அது வந்து அழிஞ்சு போச்சு. இந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு வெளிநாட்டிலேருந்து பல மாணவர்கள் வந்து படிக்க வருவாங்க. அதே போல் சீனாவில் இருந்து சீன பயணியான சீன யாத்ரிகரான யுவான் சுவாங்கும் நாலந்தா பல்கலைக்கழகத்திற்கு வந்து படித்திருக்கிறார் அப்படிங்கிறது வரலாற்று சான்று. அதனால் உலகத்திற்கே அறிவு கண்ணை திறந்த ஒரு மாநிலம் எது அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகத்தை உள்ளடக்கிய பீகார் மாநிலம். அதனுடைய வரலாற்று பேர் என்னென்னா பாடலிபுத்ரா. அதுதான் இப்போ வந்து பாட்னான்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எதுக்காக பீகார் மாநிலத்தை குறைச்சி தரம் தாழ்ந்து நாம் விமர்சனம் பண்ணுறோம் அப்படின்னா, பீகார் மாநிலத்தை ரொம்ப நாளாக யார் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தது அப்படின்னா குடும்ப அரசியல் நடந்துகிட்டு இருந்தது. முக்கியமான பாயிண்ட்டு, குடும்ப அரசியல் பீகாரில் நடந்துகிட்டு இருந்தது. யார் அது? லாலு பிரசாத் யாதவ். லாலு பிரசாத் யாதவ் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும் பீகார் மாநிலத்து மக்கள் முட்டாளாக இருந்தாங்க. திருப்பியே சொல்கிறேன், லாலு பிரசாத் யாதவ் குடும்ப ஆட்சி குடும்ப அரசியல் பண்ணிகிட்டு இருந்த வரைக்கும் பீகார் மாநிலத்து மக்கள் அடி முட்டாளாக இருந்தாங்க. இப்போ நிதிஷ்குமார் அவர் தொடர்ந்து வந்து முதலமைச்சராக இருக்கும்போது ஓரளவுக்கு அந்த மாநிலம் வந்து டெவலப்மெண்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக உத்தரப்பிரதேஷ். இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கேயும் குடும்ப ஆட்சி குடும்ப அரசியல் நடந்துகிட்டு இருந்தது. யார்? முலாயம் சிங் யாதவ். முலாயம் சிங் யாதவோட மகன் யார்? அகிலேஷ் யாதவ். ஆனால் அகிலேஷ் யாதவ் மட்டும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா படிச்சுட்டு வந்துட்டார். எப்படி? முலாயம் சிங் யாதவ் தன்னுடைய மாநில மக்களாகிய உத்தரப்பிரதேசத்து மக்களை வந்து ஒழுங்காக படிக்க விடாமல் முட்டாளாக வச்சிருந்தார். ஆனால் தன்னுடைய மகனான அகிலேஷ் யாதவ் மட்டும் வெளிநாட்டுக்கு அனுப்பி நல்லா படிக்க வச்சார். அதாவது மற்றவங்களாம் ஆடு மாடு மேய்க்கணும், தன்னுடைய பையன் அகிலேஷ் யாதவ் மட்டும் வெளிநாட்டுக்கு போயிட்டு நல்லா படிச்சுட்டு வந்து சிஎம் ஆகணும். எவ்வளோ ஒரு குறுகிய மனப்பான்மை, எவ்வளோ ஒரு சுயநலமான எண்ணம், எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான எண்ணம்னு சொல்லி பாருங்கள் இந்த முலாயம் சிங் யாதவுக்கு. அடுத்ததாக பாருங்கள், ஜப்பானை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உண்மையிலேயே ஜப்பான் வந்து ஒரு சிறந்த நாடுங்க. அது ஜப்பானில் உள்ளவர்கள் கடினமான உழைப்பாளிகள். ஆனால் ஏன் ஜப்பானில் இருக்கிறவங்களாம் குள்ள மனிதர்களாக இருக்காங்க? டுவார்ஃப் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலம்லாம் மாசுபட்டிருக்கு. குள்ள மனிதர்களாக பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்கா ஜப்பான் மீது வந்து 2 முறை வெடிகுண்டுகளை வீசுகிறது. 2 நாட்கள். ஆகஸ்ட் 6 அன்னைக்கு லிட்டில் பாய், ஆகஸ்ட் 9 அன்னைக்கு ஃபேட்மேன். திருப்பியும் சொல்கிறேன், ஆகஸ்ட் 6 அன்னைக்கு லிட்டில் பாய் என்று அழைக்கப்படுகிற, தமிழில் சொல்கிறதா இருந்தால் சிறிய பையன், சின்ன பையன் அர்த்தம். ஆகஸ்ட் 9 அன்னைக்கு ஃபேட்மேன், குண்டு மனிதன் அப்படிங்கிற 2 வெடிகுண்டுகளை அச்சு நாடான ஆக்சிஸ் பவர் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, அச்சு நாடான ஜப்பான் மீது அமெரிக்கா வீசியது. அதுக்கு முன்னாடி ஜப்பான் வந்து எங்களால் இதுக்கு மேலே தாக்கு பிடிக்க முடியல, நாங்கள் போரை நிறுத்திக்கிறோம், சரண்டர் ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தூதர்கிட்ட சொல்லி அனுப்புது. அப்படி தூதர்கிட்ட சொல்லி அனுப்பும்போது தூதருக்கு ஒழுங்காக மொழிபெயர்ப்பு பண்ண தெரியல. ஏன்னா ஜப்பானில் தாய்மொழிக்கு மட்டும்தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க, மற்ற மொழிகளை அவங்க கற்றுக்கலை. குறிப்பாக ஆங்கில மொழி முக்கியமானது. ஆங்கில மொழின்றது உலக பொதுமொழி, லிங்குவா ஃப்ராங்கா, உலக பொதுமொழி. ஆங்கில மொழி அவங்க ஒழுங்காக படிக்கலை. ஒழுங்காக படிக்கலைன்னும் போது ஆங்கில மொழியே உள்ளே நுழைய விடலாதான் உண்மை. ஜப்பானில் தாய்மொழியே படிக்கணும், தாய்மொழியிலே படிக்கணும்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக ஒரு கொள்கை ஒன்று வச்சுருந்தாங்க. அப்போ டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது, மொழிபெயர்ப்பு பண்ணும்போது, நாங்கள் போரை நிறுத்திக்கிறோம், அமெரிக்கா கிட்ட சரண்டர் ஆகிறோம், எங்கள் மேலே குண்டு வீசாதீங்க அப்படின்னு தூதர்கிட்ட சொல்லும்போது தூதருக்கு சரியான லாங்குவேஜ் தெரியல, போதிய அளவுக்கு அவருக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை. அவர் போயிட்டு என்ன பண்ணிடுறாருன்னா தப்பு தப்பாக மொழிபெயர்ப்பு பண்ணி சொல்கிறார். அமெரிக்காவால் அதை புரிஞ்சிக்க முடியல. அமெரிக்கா என்ன பண்ணிடுச்சு, ஆகஸ்ட் 6, ஆகஸ்ட் 9 இந்த 2 டேட்லேயும் லிட்டில் பாய் ஃபேட்மேன் அப்படின்ற 2 குண்டுகளை வீசி ஜப்பானை அழிச்சிச்சு. ஆனாலும் ஜப்பான் வந்து தன்னம்பிக்கையோட பீனிக்ஸ் பறவை மாதிரி திருப்பி மீண்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் தாய்மொழியை தவிர்த்துட்டு மற்ற மொழிகளை படிக்கிறத, தாய்மொழி நல்லா ஆழமாக படிக்கணும் தான், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. தாய்மொழியை படிக்கிறதோட மட்டும் நிறுத்திக்காமல் மற்ற மொழிகளை படிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்ற கேள்வியை முன் வைக்கிறேன்.
மூதறிஞர் ராஜாஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு 19 மொழிகள் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதி எடுத்துக்கோங்க, அவருக்கும் பல மொழிகள் தெரியும். ஏன் அண்ணாமலையே எடுத்துக்கோங்க, 37 வயசுலேயே ஸ்டேட் பிரசிடெண்ட்டு, பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடெண்ட்டு அண்ணாமலை. எப்படி அண்ணாமலைக்கு பல மொழிகள் தெரிஞ்சிருக்கு? அதனால தான் பிஜேபி மேலிடம் 37 வயசுலேயே அண்ணாமலையை வந்து மாநில தலைவராக்கி அழகு பாச்சு. நான் வந்து அண்ணாமலையை பெருமையாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. ஒருத்தர்கிட்ட உண்மையிலேயே திறமை இருந்ததுன்னா அதை பாராட்டணும். அதே போல் காங்கிரஸ் எடுத்துக்கோங்க, நேரு தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ திமுக ஆட்சியில் இல்லை. திமுக ஆட்சியில் உட்கார்ந்ததே இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டம் பண்ணி தானே, இந்திய எதிர்ப்பு போராட்டம் பண்ணி தானே அவங்க வந்து வளர்ந்தாங்க. அப்போ கருணாநிதி வந்து தீவிரமாக எதிர்த்து போராட்டம் பண்ணுறாப்புல. அண்ணாதுரை, கருணாநிதி இவங்களாம் வந்து தீவிரமாக இந்தி மொழி எதிர்த்து போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ நேரு என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டூபிட் அப்படின்றார். உடனே கருணாநிதி, தமிழர்களை பார்த்து நேரு ஸ்டூபிட் என்று சொல்லிவிட்டார், தமிழர்களை பார்த்து நேரு ஸ்டூபிட் என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கருணாநிதி கேள்வி எழுப்புனாப்புல. இன்னைக்கு என்னாச்சு, இந்த இந்தி மொழி விஷயத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவும் காங்கிரஸும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு, பழைய வரலாறுலாம் மறந்துட்டு கை கோர்த்து செயல்படுகிறது. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அண்ணாமலைக்கு நான் 100% சப்போர்ட் பண்ணுறேன். மற்ற மொழிகளை கற்றுக்கிறதுல தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.